ஒரு பிச்சைக்காரன் கதவு தட்டுகிறார். உள்ளே இருப்பவர் அரசரும் அமைச்சரும் அல்ல, அருளின் கடல் மாணிக்கவாசகர். அந்த பிச்சைக்காரர் யார் தெரியுமா? அவர்தான் சிவன். நமக்கெல்லாம் குருவாக ஒரு பிச்சைக்காரர் வடிவில் வந்து நம் அகந்தையை உலுக்கி உண்மையான அறிவை உணர்த்தியவர். அப்படி அவர் எழுதிய பாடல்கள்தான் கீர்த்தி திருவகவல். இன்னைக்கு நாம பார்க்க போறது அந்த தொடரின் மூன்றாம் பகுதி, அகந்தையை உடைக்கும் 5 முகங்கள், 5 பாடல்கள், 5 வாழ்க்கை பாடங்கள். இந்த கதை வெறும் புராணம் இல்லை. இது உங்களுக்கும் எனக்குமான கதை. உங்க மனசை திறக்க தயாரா? திருவாசகம். இதன் ஒலி கேட்டால் நம் மனம் அமைதியாய் எழும்பி ஆன்மாவின் ஆழக்கடலில் மூழ்கும் அனுபவத்தை தரும், இல்லையா? ஆனா திருவாசகம் பகுதி 3 ஐ நீங்கள் கேட்டால் மனதுக்குள்ள குழப்பம் நிம்மதியாக மாறி உள்ளே ஆழ்ந்த ஞானத் தீயை உருவாக்கும். உங்க மனசுக்குள்ள ஒரு புது வெளிச்சம் பிறக்கும். இது வெறும் ஆடியோ புக் கிடையாதுங்க. இது மாணிக்கவாசகர் நமக்கு காட்டும் ஒரு ஆழமான ஆன்மீக பயணம். இந்த பயணத்துல அவர் நம்மளை எங்கெல்லாம் கூட்டிட்டு போறார் தெரியுமா? சிவன் ஒரு குருவா வந்து மாணிக்கவாசகரோட அகந்தையை எப்படி உடைக்கிறார்னு பார்க்க போறோம். பிச்சைக்காரர் வடிவுல வந்து நம்மளுடைய அகந்தையை எப்படி பிரீட்சிக்கிறார்னு தெரிஞ்சுக்க போறோம். இந்த ஸ்கிரிப்டில் சொல்லப்படும் திருப்பதி, திருப்பாத்தி என்பது ஒரு தனித்தனி பாடல் தொகுப்பு அல்லது சம்பவம். ஒவ்வொரு திருப்பதியும் ஒரு தனி பாடல் அத்தியாயம் போலிருக்கிறது. மாணிக்கவாசகர் அந்த பாடலில் சிவபெருமானின் அருளையும் வாழ்க்கை அனுபவங்களையும் சொல்லியிருக்கிறார். திருவாசகத்துல கீர்த்தி திருவகவல்ங்கிற பகுதிதான் சிவபெருமானின் பெருமைகளையும் அவருடைய திருவிளையாடல்களையும் மாணிக்கவாசகர் பாடியிருக்கிறார். இந்த ஆடியோ பயணத்துல கீர்த்தி திருவகவலோட 51 திருப்பதிகள்ல முதல் 15 திருப்பதிகளை நாம முழுசா கேட்கப் போறோம். ஒவ்வொரு திருப்பாடலையும் நான் உங்களுக்கு உரைநடையா மொழிபெயர்த்து எளிய உதாரணங்களோட இணைச்சு விளக்கப் போறேன். இதய துடிப்பே இந்த பாடலோட சிங்க் ஆகும் அளவுக்கு ஒரு ரிதம் இருக்கும். அதனால காதுகளை மட்டும் இல்ல, உங்க இதயத்தையும் திறந்து வச்சு கேளுங்க. ஏன்னா இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது வாழ்க்கையோட சாரம். பகுதி 1, குருவாக வந்த சிவன் முதல் திருப்பதி தொடங்கும் இடம் எது தெரியுமா? சோழ நாட்டின் தில்லை மாநகர். மாணிக்கவாசகர் அப்போ ஒரு சாதாரண அமைச்சர் இல்லைங்க. அவர் அரசருக்கே ஆலோசனை சொல்ற ஒரு முக்கிய அதிகாரி. தேவார பாடல்களை பதிவு செய்யும் பெரும் பொறுப்புல இருக்கார். அவர் ஒரு அறிஞர், கவிஞர், நிர்வாகி, இப்படி பல பெருமைகளுக்குச் சொந்தக்காரர். ஒரு நாள் காலையில சிவபெருமானை தரிசிக்கணும்னு நடராஜர் கோயிலுக்குள்ள போறார்.
அங்கே கோயில்ல பின்பக்கமா ஒரு முதியவர் வர்றார். அவர் கையில ஒரு குச்சி, முகத்துல ஒரு தெய்வீக ஒளி. அந்த முதியவர் மாணிக்கவாசகரை பார்த்து, நீங்க எழுதுற பாடல்கள் எல்லாம் நல்லா இருக்கு. ஆனா அதுல உங்க அகந்த கொஞ்சம் மங்கும் போதுதான் அது உண்மையான திருவாசகமா மாறும்னு சொல்றார். மாணிக்கவாசகருக்கு ஒரு சின்ன சிரிப்பு. நான் அரச அமைச்சர், அறிவில் சிறந்தவன், பல நூல்களை கற்றவன். என் பாடல்கள்ல எப்படி அகந்தை இருக்கும்னு ஒரு பெருமிதம். முதியவர் பதிலளிக்கிறார், அறிவோட எடை என்ன? ஒரு பிச்சைக்குடத்துல போட்டா அது மூழ்குமா? இந்த கேள்வி மாணிக்கவாசகரோட மனசுல ஒரு பெரும் அதிர்வை ஏற்படுத்துது. ஒரு கணம் அவருடைய உலகமே தலைகீழா மாறுன மாதிரி உணர்றார். தான் இத்தனை நாள் பெருமையா நினைச்ச அறிவுங்கிறது இந்த முதியவர் கேட்ட ஒரு சின்ன கேள்விக்கு முன்னாடி எவ்வளவு அற்பமா இருக்குன்னு உணர்றார். தன்னுடைய அறிவெல்லாம் இந்த பிரபஞ்ச அறிவுக்கு முன்னாடி ஒரு துளி கூட இல்லைன்னு அவருக்கு புரியுது. அந்த கணமே தன்னோட அகந்தை உடைஞ்சு அந்த முதியவரோட கால்ல விழுறார். அப்போதான் அவருக்கு தெரியுது, அந்த முதியவர் சாதாரண ஆள் இல்ல, சிவபெருமானே குருவா வந்து நிக்கிறார்னு. அந்த அனுபவத்துல பிறந்த பாடல்தான் அறிவுடையார் எல்லாம் அறிந்திலர் நின் அருளையே. இந்த முதல் பாயிரத்துல நாம என்ன கத்துக்கிறோம்? குருங்கிறது ஒரு குறிப்பிட்ட வடிவம் இல்லை, அது ஒரு கருணையின் அதிர்வெண், ஃப்ரீக்வன்சி. நம்ம அந்த அதிர்வெண்ணுக்கு நம்மள டியூன் பண்ணிக்கிற ரேடியோ மாதிரி இருக்கணும். உங்களோட வாழ்க்கையில யார் குரு? உங்களோட பாசா, மனைவியா, இல்ல உங்க பக்கத்து வீட்டுக்காரரா? யாரோ ஒருத்தர் உங்க அகந்தைய கொஞ்சம் உலுக்கி பார்த்தா அவர்தான் உங்க குரு. அந்த குருவோட வார்த்தைகளை, அவரோட செயல்களை ஒரு புதிய கண்ணோட்டத்துல பாருங்க. அவர் உங்க அகந்தையை உடைக்கிறதுக்காகவே வந்திருக்கலாம். இப்போ ஒரு சின்ன இடைவெளி எடுத்துக்கோங்க. இந்த முதல் பாடலை, அறிவுடையார் எல்லாம் அறிந்திலர் நின் அருளையேங்கிற இந்த வரிகளை 2 தடவை உங்க மனசுக்குள்ள சொல்லிப் பாருங்க. இரண்டாவது தடவை சொல்லும்போது உங்க இதயத் துடிப்பு கொஞ்சம் மெதுவாகிறத நீங்க உணர்வீங்க. இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது ஒரு அனுபவம். பகுதி 2, பிச்சைக்காரர் வடிவம். இரண்டாம் திருப்பதிக்கு நாம போறோம். மாணிக்கவாசகர் அப்போ திருமணமானவர். ஆனா உலகப்பற்றுல குறைஞ்சவர். ஒரு நாள் மாலை நேரம் அவரோட வீட்டு வாசல்ல ஒரு பிச்சைக்காரர் வந்து நிக்கிறார். கையில ஒரு பழைய கிண்ணம், ஆனா குரல்ல ஒரு தெய்வீகமான பாடல், பிச்சை வாங்கும் பரமன் நான். மாணிக்கவாசகர் அவரை உள்ளே அழைக்கிறார். பிச்சைக்காரர் கேட்கிறார், உன் அகந்தையை என் கிண்ணத்துல போட முடியுமா? மாணிக்கவாசகருக்கு ஒரு தயக்கம். அகந்தையை எப்படி கிண்ணத்துல போடுறது? ஒரு பொருளை கொடுக்கலாம், ஆனா அகந்தையை எப்படி? அந்த கணம் அவரோட மனைவி வர்றாங்க. அந்த பிச்சைக்காரரோட கிண்ணத்துல அரிசி ஊத்துறாங்க. பிச்சைக்காரர் சிரிக்கிறார். அரிசி இல்லை, அகந்தைதான் வேண்டும். இந்த காட்சி மாணிக்கவாசகருக்கு ஒரு பெரிய பாடத்தை கொடுக்குது. இது சிவன், சாதாரண பிச்சைக்காரர் இல்ல. தன்னோட அகந்தையை உடைக்கிறதுக்காக சிவன் இந்த வடிவுல வந்திருக்கிறார்னு உணர்றார். அந்த உணர்வுல பொறந்த பாடல்தான் பிச்சை வாங்கும் பரமன் உன் பேரன்பு காட்டிய பாதை.
இந்த பகுதியில நாம என்ன கத்துக்கிறோம்? உங்க வீட்டு கதவை தட்டும் ஒவ்வொருவரும் சிவனாக இருக்கலாம். நாம அவங்களுக்கு கொடுக்கிறது பணம் இல்ல, பரிவு. அடுத்த முறை யாராவது உங்கள்கிட்ட உதவி கேட்டா முதல்ல உங்க ஈகோவை அளந்து கொடுங்க. அதுதான் உண்மையான பிச்சை. இந்த பிச்சைக்காரர் வடிவம்ங்கிறது வெறும் ஒரு கதை இல்லை, அது ஒரு ஆழ்ந்த தத்துவம். சிவன் ஏன் பிச்சைக்காரரா வரணும்? ஏன்னா பிச்சைக்காரருங்கிறது ஒரு எளிமையின் அடையாளம். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத நிலை. நாம இந்த உலகத்துல பல விஷயங்களை சேகரிச்சு வச்சிருக்கோம். பணம், பதவி, புகழ், உறவுகள், இது எல்லாமே நம்மளோட அகந்தையை வளர்க்கறதுக்குத்தான் பயன்படுது. ஆனா சிவன் ஒரு பிச்சைக்காரரா வரும்போது இந்த உலகத்துல நாம சேர்த்து வச்ச எந்த ஒரு விஷயத்துக்கும் அங்க மதிப்பு இல்லை. அவரோட கிண்ணத்துல போட வேண்டியது நம்மளோட அகந்தை மட்டும்தான். அந்த அகந்தைங்கிற சுமையை நாம இறக்கி வச்சாதான் உண்மையான அன்பையும் கருணையையும் நம்மால உணர்ந்து கொள்ள முடியும். இந்த கதையை நீங்க உங்க வாழ்க்கையோட ஒப்பிட்டு பாருங்க. நீங்க ஒரு பஸ் ஸ்டாப்ல நிக்கும்போது ஒரு கை குழந்தையோட ஒரு தாய் வந்து உங்கள்கிட்ட உதவி கேட்கலாம். ஒரு சிக்னல்ல ஒரு வயசானவர் வந்து உங்கள்கிட்ட பணம் கேட்கலாம். அந்த நேரத்துல நாம அவங்கள ஒரு பிச்சைக்காரரா மட்டும் பார்க்காம சிவனோட ஒரு வடிவமா பார்க்க முடியுமா? அவங்களுக்கு நாம என்ன கொடுக்கிறோங்கிறது முக்கியமில்லை, எந்த மனநிலையில கொடுக்கிறோம்ங்கிறது தான் முக்கியம். உங்களோட ஈகோவை ஒரு சின்ன ஓரம் வச்சுட்டு உண்மையான அன்போட நீங்க கொடுக்கும்போது அது உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதுதான் பிச்சை வாங்கும் பரமன்கிற இந்த பாடலோட ஆழமான பொருள். பகுதி 3, 5 திருவிளையாடல்கள். இப்போ நாம 3ஆம் திருப்பதியிலிருந்து 7ஆம் திருப்பதி வரைக்கும் பயணிக்கப் போறோம். ஒவ்வொன்னும் ஒரு திருவிளையாடல். சிவபெருமானின் கருணையையும் அவருடைய பல திருவிளையாடல்களையும் மாணிக்கவாசகர் கீர்த்தி திருவகவலியில் பாடுகிறார். இந்த திருவிளையாடல்கள் வெறும் கதைகள் இல்லை, நம்முடைய அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான பாடங்கள். வேடன் வடிவம். எதிரியே குருவாக சிவன் ஒரு வேடனா வந்து மகாபாரதத்துல அர்ச்சுனனை சோதிச்ச கதை உங்களுக்கு தெரியும் இல்லையா? அர்ச்சுனன் தன்னோட வில்லாற்றல் மேல பெரிய கர்வம் கொண்டிருந்தான். ஒரு வேடன் உருவத்துல வந்த சிவபெருமானோட சண்டையிட்டு தன்னோட பலம், வீரம் எல்லாம் ஒரு எல்லைக்குட்பட்டதுன்னு புரிஞ்சுக்கிறாரு. அவரோட அகந்தையை உடைக்கிறார் சிவன். அந்த அனுபவத்துல பிறந்த பாடல்தான் வேடனாய் வந்தான் வேறு வடிவம் காட்டான். இந்த பாடத்துல நாம என்ன கத்துக்கிறோம்? சில சமயம் நம்ம வாழ்க்கையில நாம எதிரின்னு நினைக்கிறவங்க தான் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கொடுப்பாங்க. உங்க ஆபீஸ்ல உங்களை கடுப்பேத்துற பாசா இருக்கலாம், இல்ல உங்க கூட போட்டி போடுற ஒரு நண்பரா இருக்கலாம். அவங்க உங்களோட குறைகளை சுட்டி காட்டும் போது கோபப்படாம அத ஒரு பாடமா ஏத்துக்க முடியுமா? அவங்க ஒரு வேடனா வந்து உங்க அகந்தைய உடைக்கிற சிவபெருமானா இருக்கலாம்.
எதிரியே நமக்கு ஒரு ஆசானாக வரலாம். மீனவர் வடிவம். அறிவின் ஆழம் பார்க்கடல்ல வேதங்களை அசுரர்கள் ஒளிச்சு வச்சப்போ சிவன் ஒரு மீனவரா வந்து அந்த வேதங்களை மீட்டெடுத்தார்னு ஒரு கதை இருக்கு. இந்த மீனவர் வடிவம் நமக்கு என்ன சொல்லுது? மீனவனாய் வந்தான் மெல்லிய சிரிப்புடன். நாம் அறிவை ஒரு வலையை போட்டு பிடிக்கிற மீன் மாதிரி நினைக்கிறோம். ஆனா உண்மையான ஞானம்ங்கிறது ஒரு பெரிய கடல். நாம அந்த கடலுக்குள்ள நம்மள முழுசா சரணடையும் போதுதான் உண்மையான அறிவை நம்மால உணர முடியும். புத்தகங்களை படிச்சு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஆனா அது வெறும் தகவல். உண்மையான ஞானம்ங்கிறது அந்த தகவல்களுக்கு அப்பாற்பட்டது. அது ஒரு அனுபவம். உங்களோட அகந்தைய விட்டுட்டு நீங்க உங்களை ஒரு மீனவரா உணரும்போது பிரபஞ்சத்தோட ஞானக்கடல்ல நீங்க நீந்த முடியும். குருவடிவம். நடராஜரின் நடனம். தில்லையில நடராஜர் ஆடும் ஆனந்த தாண்டவம் பிரபஞ்சத்தோட இயக்கத்தையே குறிக்குது. ஆடிக் காட்டும் அருள் நடம். இந்த பாடத்துல நாம என்ன கத்துக்கிறோம்? வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய நடனம். நாம வெறும் ஒரு பாத்திரமா நடிக்கிறவங்க மட்டும் இல்லை, நாம அதை ரசிக்கிற பார்வையாளர்களும் கூட. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒரு நடனம். சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி, இது எல்லாமே அந்த நடனத்தோட ஒரு பகுதி. இந்த நடனத்துல நாம நம்மள முழுசா ஈடுபடுத்திக்கும் போது நாம நம்மளோட அகந்தையை மறந்து பிரபஞ்சத்தோட ஒரு பகுதியா உணர்வோம். நடராஜரோட நடனம் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இந்த 5 தொழில்களையும் குறிக்குது. நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த 5 தொழில்கள் நடந்துட்டு தான் இருக்கு. அதை நாம புரிஞ்சுக்கிட்டு அந்த நடனத்தோட ஒரு பகுதியா மாறும்போது அகந்தை தானா மறையும். பிச்சைக்காரர் வடிவம். பரிவின் பெயர் முதல் 2 திருப்பதிகள்ல பார்த்த பிச்சைக்காரர் வடிவம் இங்க மறுபடியும் வருது. பிச்சை என்பது பரிவின் பெயர். நாம மத்தவங்களுக்கு கொடுக்கிறது வெறும் பொருள் இல்லை, அது நம்மளோட அன்பு, நம்மளோட பரிவு. இந்த உலகத்துல நாம எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நாம மத்தவங்க கிட்ட இருந்து ஏதாவது ஒரு வகையில பிச்சை எடுத்துட்டு தான் இருக்கோம். அன்பு, மரியாதை, உதவி, இது எல்லாமே ஒரு வகையான பிச்சைதான். நாம கொடுக்கும்பொழுது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உண்மையான அன்போட கொடுக்கணும். அதுதான் உண்மையான பரிவு. இந்த பிச்சைக்காரர் வடிவம் நமக்கு என்ன சொல்லுதுன்னா, நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு செயலும் உங்க அகந்தையை உடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. நண்பர் வடிவம், அன்பின் வடிவம். மாணிக்கவாசகரின் சிறுவயது நண்பனாக வந்து சிவன் அவருக்கு உதவி செய்ததாக ஒரு கதை உண்டு. நண்பனாய் வந்தான், நற்றெண்ணம் கொடுத்தான். நாம என்ன நினைக்கிறோம்? கடவுளுங்கிறது கோயிலுக்குள்ள இருக்கும் ஒரு சக்தி, இல்ல ஒரு சிற்பம்னு. ஆனா கடவுள் சில சமயம் ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வேர்டா கூட வரலாம். நீங்க அதை படிக்காம டெலீட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு முக்கியமான பாடத்தை மிஸ் பண்ணிடுவீங்க. உங்க வாழ்க்கையில திடீர்னு வந்து ஒரு உதவி செய்யற ஒரு நண்பரா இருக்கலாம், ஒரு நல்ல ஆலோசனை சொல்ற ஒரு அந்நியரா இருக்கலாம்.
அவங்க மூலமா சிவன் உங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பலாம். அதனால உங்க சுத்தி இருக்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் அன்போட பேசுங்க. அவங்களோட அன்பை ஏத்துக்கோங்க. இதுதான் இந்த 5 திருவிளையாடல்கள் நமக்கு கற்றுத்தரும் பாடங்கள். இந்த 5 திருவிளையாடல்களையும் கேட்ட பிறகு உங்க மூளைக்குள்ள ஒரு பிளேலிஸ்ட் உருவாகும். ஒவ்வொரு வடிவத்தையும் உங்க அன்றாட வாழ்க்கையில நடக்கும் ஒரு சூழ்நிலையோட பொருத்தி பாருங்க. உங்க பாஸ் உங்களை திட்டினாரா, அது வேடன் வடிவம். ஒரு ஆட்டோ டிரைவர் உங்களுக்கு உதவி செஞ்சாரா, அது நண்பர் வடிவம். இதை ஒரு ஸ்பிரிச்சுவல் சுடோகு மாதிரி தினமும் பயிற்சி செய்யுங்க. உங்க வாழ்க்கையில நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்குள்ளயும் நீங்க சிவனோட ஒரு திருவிளையாடலை பார்க்க முடியும். பகுதி 4, அகந்தையை உடைக்கும் பாடல்கள். இப்போ நாம 8ஆம் திருப்பதியிலிருந்து 11ஆம் திருப்பதி வரைக்கும் பயணிக்கப் போறோம். இந்த பகுதியில மாணிக்கவாசகர் நம்ம அகந்தையை எப்படி நேரடியாக உடைக்கிறார்னு பார்க்கலாம். அவர் சொல்றார், அகந்தை எனும் கல்லை அறுத்தான் அருள் கடைசி. இது என்ன அர்த்தம்? அகந்தைங்கிறது நம்ம ஸ்மார்ட் போன்ல இருக்க ஆட்டோ பிரைட்னஸ் மாதிரி. நாம எந்த வெளிச்சத்துல பார்க்கணும்னு அதுதான் முடிவு பண்ணும். ஆனா சிவன் வரும்போது அந்த ஆட்டோ பிரைட்னஸ் ஆஃப் ஆகிடும். நாம உண்மையான வெளிச்சத்தை பார்க்க ஆரம்பிப்போம். அகந்தைங்கிறது வெறும் பெருமை இல்லைங்க, அது ஒரு மாயை. நாம யார், நமக்கு என்ன தெரியும், நம்மளால என்ன முடியும்னு நாம நினைச்சிட்டு இருக்கிற ஒரு பொய் பிம்பம். சிவன் வந்து அந்த பிம்பத்தை உடைக்கும் போதுதான் நாம உண்மையான நம்மள பார்க்க முடியும். இந்த அகந்தைங்கிற கல்லை உடைக்கிறதுக்கு சிவனோட அருள் மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு. இந்த அருள்ங்கிறது ஒரு சக்தி, ஒரு கருணை. அது நம்ம மனசுக்குள்ள இருக்கிற இருட்டை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரும். இன்னொரு பாடல், நான் எனும் நாய் நடந்தேன் நின் பாதம் பற்றி. இங்க நாய்ங்கிறது ஒரு ஈகோவோட உருவகம். ஒரு நாய் எப்படி தன்னோட எஜமானரை தேடி அலைஞ்சு கடைசியில அவரை கண்டுபிடிச்சதும் வாலை குழைக்குமோ, அதே மாதிரி நம்மளோட ஈகோவும் நம்மளை இழுத்துக்கிட்டு பல இடங்களுக்கு போகும். ஆனா கடைசியில அது தன்னோட உண்மையான எஜமானரான சிவபெருமானோட பாதத்தை பற்றிக்கிடும்போது அது தன்னோட அகந்தைய விட்டுட்டு அன்பையும் கருணையையும் உணரும். உங்க ஈகோவை ஒரு நாயா மாத்துங்க. அதை கட்டுப்படுத்துற கயிறு எது தெரியுமா? அதுதான் கருணை. நீங்க மத்தவங்க கிட்ட கருணையோட இருக்கும்போது உங்க ஈகோ தானா அடங்கும். இந்த பகுதியில நாம ஒரு சின்ன பயிற்சி செய்யலாம். ஒரு கண்ணாடி முன்னாடி நின்னு உங்க பேரை 3 தடவை சொல்லுங்க. அப்புறம் நான் யார்னு 3 தடவை கேளுங்க. 3வது தடவை கேட்கும்போது உங்க குரல் கொஞ்சம் நடுங்கும். அந்த இடத்துல தான் சிவன் உங்களுக்காக காத்துட்டு இருக்கிறாரு. அந்த நிசப்தத்துல உங்க அகந்தை உடைஞ்சு உண்மையான நீங்க வெளிப்படுவீங்க. இந்த பாடல்கள் வெறும் வார்த்தைகள் இல்லை. அது நம்மளுடைய உள் மனசுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் சக்தி கொண்டவை. அகந்தைங்கிறது ஒரு பெரிய மலை.
அதை உடைக்கிறதுக்கு ரொம்ப சக்தி தேவை. அந்த சக்தியை நமக்கு கொடுக்கிறது இந்த பாடல்கள்தான். மாணிக்கவாசகர் தன்னுடைய அனுபவத்தை, தன்னுடைய அகந்தை உடைப்பட்ட அந்த வலியை இந்த பாடல்கள் மூலமா நமக்கு உணர்த்துறார். நாம அதை உள்வாங்கிக்கிட்டு நம்மளோட அகந்தையை விட்டுட்டு உண்மையான அன்பையும் கருணையையும் நோக்கி பயணிக்கணும். பகுதி 5, ஞானத்தை அடையும் பாதை. இப்போ நாம 12ஆம் திருப்பதியில இருந்து 15ஆம் திருப்பதி வரைக்கும் போறோம். இந்த பகுதியில மாணிக்கவாசகர் ஞானத்தை எப்படி அடையறதுன்னு ஒரு சுருக்கமான விளக்கத்தை கொடுக்கிறார். அவர் சொல்றாரு, அறிவு அறிந்தால் அறிவு அறியாது. இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி தோணும், ஆனா ரொம்ப ஆழமான ஒரு தத்துவம். ஞானம்ங்கிறது நிறைய தகவல்களை சேகரிக்கிறது இல்லைங்க, அது ஒரு கழித்தல் செயல், சப்ட்ராக்ஷன். நம்ம எதையெல்லாம் நம்ம மனசுல இருந்து நீக்கிறோம்ங்கிறது தான் முக்கியம். நாம இந்த உலகத்துல பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம்னு நினைக்கிறோம். ஆனா உண்மையான அறிவுங்கிறது நாம எதையும் அறியாத ஒரு நிலை. ஒரு குழந்தைக்கு எதுவுமே தெரியாது, அதனாலதான் அது எப்பவும் சந்தோஷமா இருக்கு. நாமளும் அதே மாதிரி நம்ம அகந்தையை விட்டுட்டு ஒரு குழந்தை மாதிரி மாறும்போதுதான் உண்மையான ஞானத்தை நம்மால அடைய முடியும்.
இன்னொரு பாடல்.
நீ என் உள்ளம் புகுந்தாய், நான் வெளியே தேடினேன். நாம கடவுளை எங்க தேடுறோம்? கோயில்கள்ல, சிலைகள்ல, புனித நூல்கள்ல. ஆனா மாணிக்கவாசகர் சொல்றாரு, நீ என் உள்ளம் புகுந்தாய். கடவுள் நமக்குள்ளதான் இருக்கிறாரு. நாம வெளியே தேடினா, நம்ம வாழ்க்கை முழுக்க தேடினாலும் ஒரு போஸ்ட் கோடு கூட கிடைக்காது. ஆனா உள்ளுக்குள்ள போனா நம்மளோட ஜிப்கோடே மாறிடும், நம்மளோட வாழ்க்கையே மாறிடும். இந்த பகுதியில நாம ஒரு சுவாச பயிற்சி செய்யலாம். 4 எண்ணும் வரைக்கும் மூச்சை உள்ளிழுங்க, 6 எண்ணும் வரைக்கும் மூச்சை வெளியிடுங்க. இது நம்மளோட பாராசிம்பதெடிக் நரம்பு மண்டலத்தை, பாராசிம்பதெடிக் நர்வஸ் சிஸ்டம் ஆக்டிவேட் பண்ணும். இந்த பாடல்களை கேட்கும்போது இந்த பயிற்சியை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. உங்க மூளையோட அலைகள் ஆல்பா நிலைக்கு போகும். அப்போ ஞானம் தானா உங்களுக்குள்ள டவுன்லோட் ஆகும். இந்த வைஃபையோட பேரு கிரேஸ், அருள். ஞானம்ங்கிறது ஒரு மலை உச்சியில இருக்கிற ஒரு பொருள் இல்ல, அது நமக்குள்ளேயே இருக்கிற ஒரு பொக்கிஷம். அகந்தைங்கிற திரையை நாம நீக்கும்போது அந்த பொக்கிஷம் தானா வெளிப்படும். மாணிக்கவாசகர் இந்த பாடல்கள் மூலமா அந்த ஞானப்பாதையை நமக்கு காட்டுறார். நாம வெளியே தேடுறதுக்கு பதிலா நமக்குள்ள தேட ஆரம்பிக்கும்போது உண்மையான அமைதியையும் ஆனந்தத்தையும் நம்மால அடைய முடியும். பகுதி 6, பாடல்களின் உரைநடை மொழிபெயர்ப்பு. இப்போ நாம 5 முக்கியமான பாடல்களோட வரிக்கு வரி உரைநடை விளக்கத்தை பார்க்க போறோம். இந்த பாடல்கள் வெறும் வார்த்தைகள் இல்லை, வாழ்க்கையோட வழிகாட்டிகள்.
அறிவுடையார் எல்லாம் அறிந்திலர் நின் அருளையே. இந்த வரி என்ன சொல்லுதுன்னா, உண்மையான அறிவுங்கிறது நான் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்ற தைரியம் இல்ல. எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு ஒத்துக்கிற அடக்கம், ஹியூமிலிட்டி தான் உண்மையான அறிவு. நாம நிறைய படிச்சிருக்கலாம், பல பட்டங்கள் வாங்கியிருக்கலாம். ஆனா பிரபஞ்சத்தோட ஞானத்துக்கு முன்னாடி நம்ம அறிவு ஒரு சின்ன தூசுதான். இந்த உணர்வு வரும்போதுதான் நம்ம அகந்தை உடைஞ்சு உண்மையான ஞானத்தை நம்மால அடைய முடியும். ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பல வருஷம் படிச்சு பெரிய கம்பெனில வேலை பார்த்துட்டு இருக்கிறார். ஒரு நாள் திடீர்னு வேலை போயிடுது. அவர் தன்னோட அறிவை நம்பி இருந்தவர். ஆனா வேலை போனதும் அவருக்கு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ஒரு உணர்வு. அப்பதான் நான் அறிந்தேன்னு நினைச்சது வெறும் மாயைன்னு புரிஞ்சுக்கிறார். இதுதான் இந்த பாடலோட ஆழமான பொருள். பிச்சை வாங்கும் பரமன். இந்த வரி நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கொடுக்குது. கடவுள்ங்கிறது வெறும் கொடுப்பவர் மட்டும் இல்லைங்க, அவர் ஒரு பெறுபவரும் கூட, ரிசீவர். நாம கொடுப்பவர்களாகவும் இருக்கிறோம், அவரும் பெறுபவராக இருக்கிறார். இது ஒரு ரோல் பிளே மாதிரி. உண்மையில நாம ரெண்டு பேரும் பரிமாறிக்கிற ஒரே நாணயம் எது தெரியுமா? அது அன்புதான். ஒரு அம்மா தன் குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்கும்போது அது வெறும் சாப்பாடு இல்ல, அது அன்பு. அதே மாதிரி நாம மத்தவங்களுக்கு கொடுக்கும்போது அது வெறும் பொருள் இல்ல, அது அன்பு. இந்த உலகத்துல நம்ம எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட இருந்து அன்பை பிச்சை எடுத்துட்டு தான் இருக்கோம். அந்த பிச்சைய நாம உண்மையான அன்போட கொடுக்கும்போது அது நமக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். வேடனாய் வந்தான். இந்த வரி என்ன சொல்லுதுன்னா, எதிரி வடிவுல வர்ற பாடம் ரொம்ப கஷ்டமானது. ஆனா அதுதான் நமக்கு வேகமான வளர்ச்சியை தரும். உங்க வாழ்க்கையில சில பேர் இருப்பாங்க. அவங்க உங்களோட குறைகளை சுட்டி காட்டுவாங்க, உங்களை விமர்சிப்பாங்க. அவங்கள நாம எதிரின்னு நினைக்கலாம். ஆனா சில சமயம் அவங்க தான் நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கொடுப்பாங்க. நீங்க ஒரு பஸ்ல போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் உங்களை திட்டலாம். அந்த நேரத்துல கோபப்படாம இது எனக்கு ஒரு பாடம்னு நீங்க நினைச்சா அது உங்களுக்கு ஒரு பெரிய அனுபவமா மாறும். ஒரு விளையாட்டு வீரர் இருக்கார். அவர் எப்பவும் ஜெயிக்கணும்னு நினைக்கிறார். ஆனா ஒரு போட்டியில அவர் தோத்து போறாரு. அந்த தோல்விதான் அவருக்கு ஒரு பெரிய பாடத்தை கொடுக்குது. தன்னோட குறைகளை திருத்திக்கிட்டு அடுத்த போட்டியில ஜெயிக்கிறார். இதுதான் வேடன் வடிவம் நமக்கு கற்றுத்தரும் பாடம். ஆடிக்காட்டும் அருள் நடம். இந்த வரி என்ன சொல்லுதுன்னா, இந்த பிரபஞ்சம்ங்கிறது ஒரு பெரிய டான்ஸ் ஃப்ளோர். நாம வெறும் ஒரு பார்வையாளர் இல்லைங்க, நாமளும் அந்த நடனத்துல ஒரு பகுதி. வாழ்க்கைங்கிறது ஒரு நடனம். சந்தோஷம், துக்கம், வெற்றி, தோல்வி, இது எல்லாமே அந்த நடனத்தோட ஒரு பகுதி. நாம இந்த நடனத்துல நம்மள முழுசா ஈடுபடுத்திக்கும் போது நாம நம்மளோட அகந்தைய மறந்து பிரபஞ்சத்தோட ஒரு பகுதியா உணர்வோம். ஒரு டான்ஸ் மாஸ்டர் தன்னோட மாணவர்களுக்கு நடனம் கத்துக் கொடுக்கும்போது அவங்கள வெறுமனே பார்க்க சொல்ல மாட்டார், அவங்கள அந்த நடனத்துல ஈடுபட சொல்லுவார். அதே மாதிரி இந்த பிரபஞ்சமும் நம்மள அந்த நடனத்துல ஈடுபட சொல்லுது.
நாம அந்த நடனத்துல ஈடுபடும்போது நம்மளோட அகந்தை தானா மறையும். நீ என் உள்ளம் புகுந்தாய், நான் வெளியே தேடினேன். இது ஒரு இறுதி உணர்தல். கடவுள் நமக்குள்ளதான் இருக்கிறார். நாம வெளியே தேடுறது வெறும் ஒரு மாயை. நாம கோயிலுக்கு போறோம், புனித யாத்திரை போறோம், ஆனா உண்மையான கடவுள் நமக்குள்ளதான் இருக்கிறார். நாம நம்மள உள்ளுக்குள்ள தேட ஆரம்பிக்கும்போது உண்மையான அமைதியையும் ஆனந்தத்தையும் நம்மால அடைய முடியும். ஒருத்தர் தன்னோட சாவிய எங்கேயோ வச்சுட்டு வீடு முழுக்க தேடுறார். கடைசியில பார்த்தா அது அவரோட பாக்கெட்ல தான் இருக்கு. அதே மாதிரி நாம கடவுளை வெளியே தேடிட்டு இருக்கோம், ஆனா அவர் நமக்குள்ளதான் இருக்கார். இந்த உணர்வு வரும்போது நம்ம அகந்த முழுசா உடைஞ்சு நாம உண்மையான நம்மள பார்க்க முடியும். இந்த ஒவ்வொரு பாடலுக்கும் நான் ஒரு சமகால கதையை சொல்றேன். ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் திடீர்னு வேலை போன பிறகு ஆட்டோ டிரைவரா மாற வேண்டிய சூழ்நிலை. அந்த இடத்துல அவர் பாடல் 3 ஐ உணர்றாரு. தன்னோட எதிரி வேலை போனது தனக்கு ஒரு பெரிய பாடத்தை கொடுத்து தன்னோட வாழ்க்கையை ஒரு புது திசையில கொண்டு போகுதுன்னு புரிஞ்சுக்கிறார். இந்த மாதிரி கதைகள் இந்த பாடல்களை நம்ம வாழ்க்கையோட இன்னும் ஆழமா இணைக்கும். திருவாசகம் பகுதி 3 முடிந்தது. ஆனா உங்க உண்மையான பயணம் இங்கதான் ஆரம்பிக்குது. நாம என்னவெல்லாம் பார்த்தோம்? குரு, பிச்சைக்காரர், வேடன், நண்பன் எல்லாம் ஒரே கடவுளின் பல முகங்கள். உங்க அகந்தை உடைந்ததும் உங்க மனசுக்குள்ள ஒளி தானாக பளபளக்கும். நாளை காலை எழுந்ததும் முதல் 5 நிமிடங்கள் இந்த பாடல்களில் ஏதாவது ஒன்று கேளுங்க. உங்க நாள் முழுக்க அந்த பாடலோட ஆன்மீக அதிர்வெண்ல நிரம்பி இருக்கும்.